கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 20ஆம் சங்கீதம் முதல் வசனம். சங்கீதம் 20:1. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. The Lord hear you in the day of trouble. The name of the God of Jacob defend you. நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதில் அளிப்பாராக. யாக்கோபின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக. ஆமென். இன்றைய தியான வசனம் தேவனுடைய மக்களுக்கான ஒரு ஆசீர்வாத ஜெபம் ஆகும். இது தாவீதின் சங்கீதம். அவர் ஆபத்து நேரங்களில் தேவனை தேடுவது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். ஆபத்து நாளிலே அனைவரும் அவரவர் வாழ்க்கையில் ஆபத்துகளை சந்திக்கின்றனர். இடர்பாடுகள், துன்பங்கள், பகைவர்களின் விரோதங்கள், சோதனைகள், நோய், சோகம் போன்றவை. ஆனால் அவ்வப்போது நாம் ஒருவித நம்பிக்கையுடன் இந்த வசனத்தை நினைவு கூறலாம். ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. அதாவது தேவன் நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறார். கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இது ஒரு ஆசீர்வாத ஜெபம் ஆகும். தேவன் நம் ஜெபங்களை கேட்பவர் என்பதை உறுதி செய்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் 50:15 வாசிக்கிறோம். ஆபத்து நேரங்களில் நாம் தேவனை நாடும் பொழுது அவர் நிச்சயமாக விடுவிக்கிறார். இங்கே தேவன் நேரடியாக வாக்குறுதி அளிக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும், அவர் விடுவிக்கிறார். நாம் அவருக்கு மகிமை செலுத்துவோம். யாக்கோபின் தேவனுடைய நாமம், யாக்கோபின் தேவன் என்று இங்கு சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். யாக்கோபின் தேவன் யாக்கோபு ஜென்மத்திலிருந்தே சகல இடர்களிலும் அவரை காத்து ஆசீர்வதித்த தேவன். யாக்கோபின் வாழ்க்கையில் தேவன் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தார் என்பதை நினைவில் கொள்வோம். ஏசாவை தவிர்க்கும் போது பாதுகாத்தார்.
லாபானின் கபடங்களில் இருந்து பாதுகாத்தார். யாக்கோபை ஆசீர்வதித்து இஸ்ரவேல் ஆக்கினார். அதே போல நாம் கூட தேவனை நம்பினால் அவர் நம்முடைய உயர்ந்த குன்றும் நிழலும் பாதுகாப்பும் ஆவார். அவர் நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலம் ஆவதாக. அடைக்கலம் என்பது பாதுகாப்பு, தஞ்சம். உயர்ந்த அடைக்கலம் என்பதன் பொருள் பகைவர்கள் எட்ட முடியாத பாதுகாப்பு. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் 91:2 வாசிக்கிறோம். அடைக்கலம் என்பது வெறும் பாதுகாப்பு அல்ல, அது முழுமையான நம்பிக்கையின் நிலையை குறிக்கிறது. இங்கே தேவன் அடைக்கலம், பாதுகாப்பு இடம், கோட்டை வெற்றி தரும் வல்லமையான இடம். நம்பிக்கையின் பொருள்: தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர் என்று சங்கீதம் 46:1 வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய உடனடி உதவி, அவர் நம் வலிமையுமான அடைக்கலம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்களிப்பதை சங்கீதம் 91 வாசிக்கிறோம். தேவனுடைய நாமத்தை, யாக்கோபின் தேவனுடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறபடியால் நம்மை அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் மறு உத்தரவு கொடுப்பதோடு நம் கூடவே இருந்து எந்த ஆபத்தும் நம்மை அண்டி விடாதபடி காத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? இங்க ஒரு சின்ன கதையை சொல்றேன், கேளுங்க. ஒரு கிராமத்தில் இரவு நேரத்தில் திடீரென்று ஒரு வீட்டில் தீப்பிடித்து எரிந்தது. அந்த வீட்டில் இருந்த அனைவரும் வெளியே ஓடிவிட்டனர். ஆனால் அந்த வீட்டின் மேல் மாடியில் இருந்த சிறுவன் மட்டும் வீட்டிற்குள் மாட்டிக்கொண்டான். கீழே இருந்த அவனுடைய தந்தை அவனுடைய மகன் மேலே இருப்பதை உணர்ந்து, மகனே, நான் கீழே இருக்கிறேன், நீ என்னை நோக்கி குதி, நான் உன்னை ஏந்திக் கொள்வேன் என்று சத்தமாக கூறினார். தகப்பனின் குரலை கேட்ட சிறுவன் அப்பா, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லையே, உங்களை என்னால் பார்க்க முடியவில்லையே என்று அழுதான். உடனே அவன் தந்தை, பயப்படாதே, நான் உன்னை காண்கிறேன், நீ குதி என்று உற்சாகப்படுத்தியவுடன் சிறுவன் தந்தையின் வார்த்தையை நம்பி குதித்தான். தந்தை அவனை தன் கைகளால் பிடித்து பாதுகாத்தார். இந்த கதையில் வருவது போல பல நேரங்களில் நாம் ஆபத்தில் இருக்கும் பொழுது நம்மால் தேவனை காண முடியாது. ஆனால் அவர் நம்மை காண்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கும் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம், ஆபத்துக்களில் நம்முடைய முதல் பதிலடி ஜெபம்தான். தேவன் நமக்கு சொல்வதாவது, முதலில் என்னை கூப்பிடு, நான் பதில் அளிக்கிறேன் என்பதுதான். யாக்கோபின் வாழ்க்கையில் தேவன் எவ்வாறு அவரை காத்தார் என்பதை காணும் பொழுது நமக்கு திடமான நம்பிக்கை உருவாகிறது. தேவன் தனது மக்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். எனவே ஜெபம் நம் வாழ்க்கையில் முதன்மை இடம் பெற வேண்டும். தேவன் நம்மை விட்டுவிட மாட்டார், ஆபத்து நாளில் நம்மை காப்பார் என்ற திட நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆபத்து நாளில் தேவனை நாடுங்கள், அவர் நிச்சயமாக பதில் தருவார். அவர் நம் உயர்ந்த அடைக்கலமாக இருப்பார். இந்த பரிபூர்ண விசுவாசத்துடன் அவர் பாதம் பணிந்து ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் ஆபத்து நாளில் உம்மை நாடும் பொழுது எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுப்பதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. யாக்கோபின் தேவன் எங்கள் தேவன் என்ற உரிமையுடன் யாக்கோபை காத்து ரட்சித்தது போல எங்களை காத்து உயர்ந்த அடைக்கலத்திலே பாதுகாப்பீர் என்ற பரிபூர்ண விசுவாசத்துடன் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.